Hi மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோல நம்ம ப்ரமோ த்ரீ பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். என்னையா இது இவ்வளோ லேட்டா வர அப்படின்றீங்களா? என்னத்த பண்றது, உள்ள எந்த கண்டென்ட்டும் இல்லை. சரி, ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் வந்து களி ஊத்திட்டு இருக்காரு லைவ்ல. என்னடா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க rascal, come on come on play the game, the real game அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுலயும் மூணாவது ப்ரோமோல நம்ம ஆட்டக்காரியாது ஆத்தாடி ஆத்தா மகமாய திரிசூலி அப்படின்ற மாதிரி வெளுத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்ப பிக் பாஸ் களி ஊத்துறாரு. பாருங்க பாருங்க. ஆ சாமினா யாருன்னு தெரியுமா, கேரக்டர் யாரு தெரியுமா, போட்டு கிழிக்கிறாரு வச்சு. என்ன பண்ண சொல்றீங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. இவங்களை நம்பி என்ன பண்ண முடியாது. ஒய் ப்ரோ லேட், எவ்வளவு நேரம் வெயிட் பண்ற, குளிச்சுட்டு வந்தோமா. ஏன் அவ்வளவு பயங்கரமான ப்ரொமோ, அது ஒரு அளவும் இல்லை. கடைசி வந்து பாத்தீங்கன்னா ரம்யா வந்து டென்ஷன் ஆகி காலில் விழுந்திருக்கா, பாரதி காலில், எம்மா நீ பேசாதம்மான்ட்டு. இங்க யார் தப்பு இருக்கு? தலை வந்து பேசும்போது கமருதீன் வந்து மூடிட்டு உட்காரணுமா இல்லையா? ஓகே, ஆ அப்போ உட்காரணும். அதை சொல்லி இவன் சண்டை போட்டான் அப்படின்னா அதுக்காக போய் காலில் போய் விழுவ, காலில் போய் விழுவேன்னு கேட்கிறேன். கேவலமா இல்ல? ஆ இவங்களுக்கு ஒரு டாஸ்க் ஆட தெரில, ஒரு மென்டலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிளா இருக்க மாட்டாங்க. எல்லாரும் வந்து அவன் இஷ்டத்துக்கு இருக்கான். இந்த மாதிரி தூத்துக்குடி பக்கம் திண்டுக்கல் பக்கம் போறதுக்கு அமித்ரா ஒரு அம்பு வலிக்குதுன்னு ஒரு அம்பை எடுத்து வச்சுக்கோன்றான். ஏன் ரெண்டு அம்பு எடுத்து வச்சு கேரக்டர் இருந்து வெளியே வந்துரு, என்ன மைத்துக்கு வர நீ கேமுக்கு? ஆ எது சொன்னாலும் சரி பிக் பாஸ் வந்து களி ஊத்துனா ஐயோ அம்மா அழுகுறது வேற, அப்படியே உட்காந்து மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் எல்லாருமே சொன்னா மட்டும் கோவம் வந்துருது எல்லாத்துக்கும். ஆ காலில் விழுந்துட்டு அழுது கிரீன் கிரியேட் பண்ணி அப்படியே பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஓட்டு எனக்கு வேணும்டா, ஓட்டு போடுங்கடா, ஓட்டை போட்டுருங்க எப்படியாச்சும் நான் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி. இந்த அம்மா ஒண்ணு அப்ப இதுக்கு தான் பீடி வாய் வந்திருக்காங்க. நான் கூட ஏதோ பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, நகையை திருடிட்டாங்க, இல்லை வந்து கம்பெனி ஏதோ அசிங்கமா கேட்டுவிட்டேன் அப்படின்ற மாதிரி செட்டப்னு சொல்றது தான் வந்து பாத்தீங்கன்னா பீடி வாய் வந்து வந்துருச்சா? இவ்வளவு தான் பிக் பாஸ் இவ்வளவு சொல்றாருல, இதுக்கு அடுத்து வந்து இந்த ப்ரோமோ நடக்க போகுது கரெக்டா? கேரக்டர் எவனுமே இல்லை. அப்ப இந்த பிக் பாஸ் அப்படின்றத நீங்க விட்டு போயிருங்களேன். என்ன மைத்துக்கு பிக் பாஸ்ங்கிற கேம் ஷோக்கு நீங்க வரீங்க, உள்ள வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணிக்கிறீங்க, எல்லாருமே கேரக்டரா இருக்க மாட்டீங்க. ஆ எவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்காரு உட்காந்து கூப்பிட்டு வச்சுட்டு வாங்க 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 வாங்க. ஆ இவ்வளவு தூரம் பேசி அடுத்த ப்ரோமோல போய் கமருதீனும் இவ்வளவு சண்டை போறா, திவ்யா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தூக்கிட்டு வெளியே போயிட்டு வரா. என்ன மைத்துக்கு வர? பிக் பாஸ் மதிக்க மாட்டீங்க அப்ப யாருமே. இவ்வளவு தூரம் சொல்லி நீங்க மதிக்கலன்னா அப்புறம் என்னடா பண்றது?
ஏமா ஜெயந்தி போதுமா, பார்வதிக்கு கொஞ்சம் இருங்க அமைதியா. நீங்க வந்துடுவீங்க எல்லா கமெண்ட்லயும் பார்வதி. நான் பார்வதி சேர்த்து தான் சொல்றேன். அவளே எங்க கேரக்டரா இருந்தா? யார் தான் கேரக்டரா இருந்தீங்க இதுல? யாருமே கேரக்டர் இல்ல. ஏன்னா விஜேஎஸ் hostar இல்ல. விஜய் சேதுபதி நல்ல ஹோஸ்ட் இல்ல, ஒரு தரம் கெட்ட hostar இருக்காரு. யாரையும் விளையாட விட மாட்டாரு, யாரையும் தன்னுடைய சிந்தனைகளை சிந்திக்க விட மாட்டாரு, எல்லாத்தையும் அடிக்கிறாரு. ஒருத்தர் விளையாண்டாலே வந்து அடிச்சு விட்டுறாரு. அப்புறம் எப்படி கண்டஸ்டன்ஸ் விளையாடுவான்? ஹோஸ்ட் மொத்தம் மாத்துங்க டீம், ஹோஸ்ட மாத்துங்க, ஹோஸ்ட மாத்தணும். இப்போ ஹோஸ்ட நீங்க மாத்தினாதான் வேலைக்கு ஆகும். ஹோஸ்ட நீங்க மாத்தினாதான் வேலைக்கு ஆகும். நீங்க ஹோஸ்ட்டை மாத்திட்டு அடுத்து எல்லா வேலையும் நீங்க பாருங்க, தன்னால் நடக்குதா இல்லையா? சீசன் சூப்பரா போகும், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சும்மா உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் விளையாடுறான் அப்படிங்கிறது ஒரு ஒரு திரு விளையாட மாட்டேன். உட்கார் உட்கார் இந்த பரிதாபங்களை போய் பாரு வீடியோ உன்னை போட்டு கலாய்ச்சிருக்கேன். நானே பரவாயில்ல, நானே பரவாயில்ல. இந்த இப்ப திவ்யா கத்திட்டாளா உடனே வந்து பார்த்தா விஜய் சேதுபதி வந்துருவாப்ல. வந்துட்டு எதுக்கு கத்துறீங்க திவ்யா, நாங்க எல்லாத்தையும் எவ்வளவு வச்சிருக்கோம், டெக்கோரம் மெயின்டைன் பண்ணிருக்கோம், நீங்க எதுக்கு நீங்க கத்துறீங்க அப்படின்பா. அப்ப கத்தாம அவளும் அடுத்த வாரம் வந்து உட்காந்துருவா. அடுத்து இவ்வளவு குத்த வச்சு உட்காந்துருவாளா, அப்புறம் யாரும் விளையாட மாட்டாங்க. பார்வதி இப்போ உட்காந்துருக்க மாதிரி திவ்யா உட்காந்துருவா. அப்ப எல்லாரும் உட்காந்துக்கிட்டு எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு விளையாடுங்க போய் உட்காந்து. டிஆர்பி எதுக்கு வருது? இன்ட்ரெஸ்டிங்கா வரணுமா? என்ன interesting Bigg Boss show? Show your damn character man, stupid show. Character show பண்ண மாட்டீங்க. அவங்களுடைய உண்மை தன்மை வெளியே வர்றப்ப அடக்கி உட்கார வச்சுட்டு நீங்க நடிங்க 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 நடிங்கன்னா எவ்வளவு நேரம் தான் நடிப்பாங்க? இந்த இப்ப திவ்யா அடக்கிடுவா. அந்த வாரம் மாத்தங்க திவ்யா படுக்க வச்சு போடுவார் அப்படியே. என்ன உட்கார், என்ன ஓவரா பண்ற? இல்ல சேனல் சொல்லுவதை பண்ணா கூட இவ்வளவு அடக்கக்கூடாதுங்க. kamal சார் இருக்கப்ப இவ்வளவு அடக்குனாங்களா? நீங்க சொல்லுங்க. kamal சார் இருக்கப்ப ஹோஸ்ட் யாரா இருந்தா யார் அடக்குனாங்க? யார் என்ன என்ன பண்ணாங்க? கேவலமா இல்லை இதெல்லாம்? எவ்வளவு கேடு கெட்டத்தனம் இது. இதே ஹோஸ்ட்டை மாத்துங்க, தயவு செஞ்சு ஹோஸ்ட் கண்டஸ்டன்ஸ் கிட்ட முதல்ல பேச சொல்லுங்க. எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி ஒருத்தனை வந்து பாத்தீங்கன்னா விளையாட மாட்டான் அப்படிங்கிறப்ப எப்படி விளையாடுவான் உட்காந்துக்கிட்டு? இங்க கத்துனாலே பிரச்சனைன்றீங்க, கத்துறதுக்கு எதனால பிரச்சனை? பாருங்க bigg boss என்னென்ன பண்றாரு பாருங்க. உட்காந்து எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காரு பாருங்க. எனக்கு விக்ரம் மாதிரி தான் பிக் பாஸோட சீஃப், எனக்கு கோவம் வந்துடும். பாருங்க கெஞ்சுறாரு.
அவனை கூப்பிட்டு ஏன் அப்படி இருக்கீங்க, செய்யுங்க, எப்படி செய்யணும் சொல்லல.
ஆ செய்யுங்க செய்யணும் சொல்லல என்ன பண்ணுவீங்க?
சொன்னா இல்லையா?
சொன்னா இல்லையா?
சொன்னா இல்லையா?
சொல்றா பின்றார் லைவ்ல ப்ரோமோ த்ரீ விடுங்க, லைவ் கண்டென்ட் பாருங்க. அடுத்த வீடியோல வரேன், சரியா பார்க்கல. பொங்குறாரு, என்ன பண்றீங்க?
ஒரு கவிஞர் வரும்போதோ, ஒரு குடும்பம் வரும்போதோ, யார் வரும்போதும் I have no idea how proud I feel about
எல்லாரும் வந்து சொல்லிட்டு போறாங்க. எப்படி பண்றது தெரியல உங்களுக்கு. உங்களுக்கு கப்பே கிடையாதா? ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம். கப்பு யாரும் கிடையாது, யாரும் கப்பு கிடையாது. சரி,
ஒருவேளை இந்த வீடு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்.
கம்ஃபர்டபுளா இருக்கா? ஏசி ரூம் போட்டு என்ன பண்றது?
ஏன்னா வெளியே இருக்கிற ஆயிரம் பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள இல்லை.
ஆ வீட்டுக்குள்ள இல்ல.
ஏன்னா அதை உங்ககிட்ட நெருங்க விடுறது இல்லை.
சரி, கேவலம், கேடு கெட்டத்தனம். எப்படி பாவம் bigg boss அழுகுறாருங்க, அழுகுறாரு மனுஷன். ஒருத்த மூஞ்சியம் பாரு, நல்லா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி. எனக்கு தான் டைட்டில் கொடுக்கணும் bigg boss. வெளியே நான் ரிவ்யூ பண்ணிட்டேன், கொஞ்சம் டைட்டில் கொடுத்து விடியா.
ஆறு கூப்பிடுது.
மூஞ்சி முகரையும் பார், அசிங்கமா திட்டாரு.
இன்னும் எத்தனை வாட்டி சொல்லணும்?
போடு திட்டு திட்டு திட்டு, இவங்க திட்டுற திட்டுல மாவானே. இன்னைக்கு ஷோ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல என்ன கே கேக்குறதுங்க? மாத்தியாரு சொல்லுங்க, எப்படி கேக்குறாரு பாருங்க. இதுல எப்படி நம்ம ப்ரோமோ பண்றது? ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணா ஒரு கண்டஸ்டன்ஸ் கிட்ட. ராஸ்கல்ஸ். பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க. ப்ரோமோ த்ரீலாம் அப்புறம் பார்ப்போம். காலில் வந்து பெரிய மேட்ரா.
மைக்க மறைச்சு பேசாத.
மைக்கை மறைச்சு பேசினா எவ்வளவு நேரம் சொல்றது? சரி, நம்ம ப்ரோமோ த்ரீக்கு வருவோம். கரெக்ட், நம்மளும் டென்ஷன் ஆயிட்டு bigg boss மாதிரி நம்ம கூலா ஹேண்டில் பண்ணுவோம். ஓகே, அட இருமா, அட இருமா, not fair, not fair. சரி, ப்ரோமோ டூ ரியாக்ஷனுக்குள்ள போலாம், வாங்க போவோம். ப்ரோமோ த்ரீ ரியாக்ஷனுக்குள்ள. ப்ரோ பிக் பாஸ் கூப்பிடுறாரு, அவ்வளவு நேரம் பாத்ரூம்ல உட்காரு. அப்படியா? ஏய் இரியா, என்ன கூப்பிடலையா அவரு? சரி, இப்ப என்ன பிரச்சனை பார்ப்போம். ஏன் நான் சொல்லும் போது யாரும் கேட்கல? ஓகே ஓகே ஓகே, உட்கார், சடப், உட்கார் உட்கார். ஆட்டோக்காரி பார்த்தல என்ன உட்காருன்ற என்ன? அதெல்லாம் நீ சொல்ல, எதுக்கு சொல்ற? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, எதுக்கு சொல்ற? போறான் போறான் கமரின் போடுறான், போட்டு தள்ளிட்டான். அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ கத்துனா நானும் கத்துவேன். என்ன?
உன்னை
ஏ பாடா, எடிட்டர் கடைசி வந்து பாத்தீங்கன்னா பாருவோட பேச முடியாம ரம்யா வந்து பாத்தீங்கன்னா காலில் விழுந்து கதறினார். சரி, யார் முதல்ல ஆரம்பிக்கிறான்னு பார்ப்போம். சரியா? அப்பதான் தெரியும் என்ன நடக்குதுன்னு. அப்பதான் உங்களுக்கு கிளியர் பிக்சர் கிடைக்கும். ஓகே, ஆட்டக்காரி ஆட்டையை பாருங்க, சலங்கை கட்டி ஆடிட்டா பாருங்க ஆட்டக்காரி. ஆ நான் சொல்லும்போது யாரும் கேட்கல பாரு.
இந்த விஷயத்தை நீ தான் சொன்ன, நான்
உட்கார் உட்கார். kamal என்ன இப்படி டென்ஷன் ஆகுறேன் அப்பாடி. உட்கார்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏய் அவ தலடா சொல்லலாம், உட்கார்றா.
நீ கத்துனா நானும் கத்துவேன்.
நீ கத்துனா நானும் கத்து. ஏ என்ன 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 ஏ போடி வாடா போடி போட்டா போடி போட்டா. எப்பா நீ பேசாத எப்பா உட்கார் எப்பா. ஆட்டக்காரி கால்ல சலங்கை கட்டி விட்டாங்க, ஆட்டக்காரி கால்ல சலங்கை கட்டி விட்டாங்க, ஆட்டக்காரி கால்ல சலங்கை கட்டி விட்டாங்க, ஆட்டக்காரி கால்ல. இனிமேல் டைட்டில் ஆட்டக்காரி தான். இன்னிலிருந்து டைட்டில் வட்டிக்கிறா, தூக்குறா, எல்லாத்தையும் போட்டு தாக்குறா. ஏ தண்டனுக்கா, ஏ தனக்குன்னுக்கா. ஆ இன்னும் நீங்க கவனிச்சிங்களா? இன்னைக்கு நம்ம கானா வினோத் என்ன ஒரே ஸ்டெப்பா போட்டுட்டு இருக்க அப்படின்னு கலாய்ச்சிட்டார் ரம்யாவை. அங்க வந்து போட்டுட்டு இருந்துச்சு இப்படி பாரதி கூட உட்காந்து. சரியா? அப்ப கரெக்டா வந்தாரு கானா வினோத் வந்துட்டு, இதெல்லாம் ரெண்டு மூணு நாளா போட்டுட்டு இருக்க ஒரே மாதிரி, இதெல்லாம் திருப்பி அதே மாதிரி இருக்கு. ஐயா அவளுக்கு அது மட்டும் தான் தெரியும் ஐயா, அவளுக்கு அது மட்டும் தான் தெரியும். ஒரு நாலு பாயிண்ட் வச்சுதான் ஓட்டிட்டு இருக்கா ஐயா, ஓட்டிட்டு இருக்கா. இது தெரியாதா உங்களுக்கு?
போகடா போகடா பொக்க எடுத்த பசங்களா, லைக்க போடுங்க லைக்க போடுங்க. ஆ ப்ரொமோ டூ அண்ட் த்ரீ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும். நைட்டு கொஞ்சம் லைட்டு ஆன் பண்ணோடனே வரும். இன்னைக்கு கண்டென்ட் சும்மா தீயா இருக்கப்பா மக்களே. ஸோ வேற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராத்திரி ரம்யா எல்லாம் யார் பக்கம் உட்காருவீங்க? இன்னைக்கு ரம்யா பக்கத்துல நிப்பேன் நான். என்ன தருணே, ரம்யா கத்துறா பாருங்க, அது பக்கத்துல நின்று நிப்பேன். ரம்யா சைடு நான். ஏய் ரம்யா பக்கத்துல நிக்கிற நிக்கல இன்னைக்கு என் ஆட்டம் இன்னைக்கு வேற லெவல் இருக்கு. ரம்யாக்கு சப்போர்ட்டா அவ அங்க நிப்பாட்டு நான் கத்துவேன் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு அடிச்சு நகத்துல நகத்துல மிட்டிச்சு மிதிச்சு இன்னைக்கு ஒவ்வொருத்தனையும் கதற உள்ளனா என் பேர் விஜித்லடா. ஆட்டக்காரி டைட்டில் பார்வை பொழந்துட்டா. அம்மா கத்தாத கால்ல விழுறப்பா பொழந்துட்டா, பிச்சிட்டா. Bro, in life B B as usual loading all the contestants. Vijit, as long as you keep promoting contestants like these, the rejection team won't change. You have to change Vijit. இல்ல அது கரெக்ட் தான் டோஜோ ஒர்க்கிங், பட் கண்டஸ்டன்ஸ் நம்ம கீழே தள்ள வேணாம்னு பாக்குறேன் நான். புரியுதா உங்களுக்கு? அவங்களும் விளையாட தான் வந்திருக்காங்க. நம்ம வந்து அவங்கள ரொம்ப இது பண்ணக்கூடாது, ஜஸ்ட் அவங்கள ரொம்ப புல் பண்ணக்கூடாது. bigg boss இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டா பாத்துக்கோங்க. உங்களுக்கு புரியுதா? நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். பட் கண்டஸ்டன்ஸ் நம்ம ஒரே ஐடியா திட்டக்கூடாது. They are giving something, ஏதோ பண்றாங்க அவங்க. ஸோ we have to என்ன சொல்றது, we have to respect them. உங்களுக்கு புரியுதா? ரெஸ்பெக்ட் பண்ணும். அதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இது பண்ண முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. நான் அவங்கள நம்ம வந்து என்கரேஜ் பண்ணாம இருக்க முடியாது. விஜய் சேதுபதி அப்புறம் விஜய் சேதுபதி எனக்கும் என்ன பிரச்சனை? அப்புறம் விஜய் சேதுபதி தான் பண்றாரு, எல்லாத்தையும் அடிச்சு உட்கார வைக்கிறாரு. இந்த வாரம் திவ்யாக்கு ரோஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏமா அவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்காங்கம்மா, எப்படி சொல்லுவாரு? ஏமா அவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்காங்கம்மா, பிக் பாஸே வந்து அவ்வளவுதான் காலில் விழுந்தார்ல, எது கத்துனீங்க கமருதீன், எது கத்துனீங்க திவ்யா, உங்களுக்கு எது தெரியாதா அப்படின்னு சொல்லி கமருதீனையும் திவ்யாவையும் போட்டு பொழக்கிறாரா இல்லையான்னு பாருங்க. சேதுபதி வந்து பொழந்தாருன்னா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துருவாங்க. அடுத்த வாரம் எப்படி விளையாடுவாங்க? எங்கள் வீட்டில் கார்த்திகை, அவ்வளவுதான். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான் மேட்ரு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் நாளை நாளையா எபிசோட் ரிவ்யூக்கு ஒரு புதுசா உள்ள கண்டஸ்டண்டா நான் உள்ள வரேன். Okay, thank you, bye.